இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் நடக்குமான்னு நினச்சிட்டு இருந்தோம், நடந்துருச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழைன் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், நாங்கள் தமிழா தமிழா ஷோவுக்கு கிளம்பிட்டோம். ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு யாருக்கும் கிடைக்குமான்னு தெரியல, எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால் முதல் நாள் நைட்டே கிளம்பிட்டோம். நாங்கள் தேனியில் ஒரு சின்ன கிராமம். கிளம்பிட்டு நாங்கள் வந்து முத முறையாக பர்த்து பஸ்ஸில் போகிறோம் ரெண்டு பேரும். எனக்கெல்லாம் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு, வாமிட் வர மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பர்த்தில் வந்து கண்ணாடியை திறக்க விட மாட்டாங்க, ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. காலையில் சென்னை போயாச்சு. நான் வந்து செகண்ட் டைம் சென்னை போகிறேன், அவரும் செகண்ட் டைம் சென்னை போகிறாரு. சாரி, அவர் வந்து 2-3 தடவை போயிருக்காரு. ஆனால் இப்போ தான் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறோம். நான் தனியாக போயிருக்கேன், அவர் தனியாக போயிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப லாங் ட்ராவல் இப்போ தான் போகிறோம், இதை வச்சு தான் போகிறோம். காலையில் போய் இறங்குன உடனே அவங்க வண்டி நின்றுருந்துச்சு, வந்து ஏற சொன்னாங்க. நாங்கள் ஏறிட்டோம். அப்படியே எங்களை மாதிரியே நிறைய ஜோடி வந்திருந்தாங்க. அவங்க கூடலாம் அப்படியே பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். கார்த்தி சரோ அக்கா வந்திருந்தாங்க. அவங்க சேனலோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. செட்டை பார்த்தோன்னே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. வெளியே எல்லாத்தையும் பார்க்கும்போது என்னங்கடா பெரிய பெரிய இது சொல்கிறாங்க, இவ்வளோ செட்டு செட்டாக போட்டு வச்சுருக்காங்கங்க. நம்ம உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ இதாக இருந்துச்சுன்னு. அதெல்லாம் அனுபவிச்ச ஒரு வாய்ப்பாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்ப்போமா, சென்னை வருவோமான்லாம் தோணுச்சு. அது எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இப்படி தான் இருக்கும். அதாவது விஜய் டிவியும் ஜீ தமிழும் பக்கத்தில் பக்கத்தில் தாங்க இருக்குது. நான் கூட நினச்சேன் விஜய் டிவியை ஒரு பக்கமும் ஜீ தமிழ் ஒரு பக்கம் வேறு வேறு லொக்கேஷனில் இருக்கும்னு தான் நினச்சேனே தவிர இப்படி எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஒரே ஒரு இது மட்டும்தான் பக்கத்தில் பக்கத்தில். இங்கே தான் பிக் பாஸ் செட்டு இங்கே தான் இருந்துச்சு, கொஞ்சம் தள்ளி தான் இருந்துச்சு. போய் இறங்கிட்டோம். இறங்கிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகணும். போன உடனே இந்த என்னோட பேக் சைடில் தான் இருந்துச்சு நாங்கள் பேச வேண்டிய சீட்டு. இது வந்து ஜீ தமிழ். இந்த அண்ணா தான் எங்களுக்கு ஆடிஷன் எடுத்தார். உள்ளே ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு எங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் காலைல டிஃபன் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, டிஃபன் நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு எங்களுக்கு முன்னாடி ஒரு ஷோ நடந்துட்டு இருந்துச்சு.
இவங்கெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரீல்ஸுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நாங்கள் ரீல்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் ரூமில் நாங்கள் எல்லாம் பேசிட்டு, நாங்கள் அவரவர் ரூமுன்னு போகாமல் எல்லாருமே உட்காந்து நல்லா பேசிகிட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் பேசிட்டு சிரிச்சுட்டு அவங்கள பற்றி நாங்கள் கேட்க, எங்களை பற்றி அவங்க கேட்க. அதுக்கப்புறம் ரூமில் போய் ரெடி ஆகிட்டு, இது வந்து ஒரு 1 மணி இருக்கும், கிளம்பிட்டோம். இதுக்கு பின்னாடி தான் விஜய் டிவி செட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த ரூமுக்கு பின்னாடி தான், இந்த ஹோட்டலுக்கு பின்னாடி தான். ஹோட்டலை விட்டு வெளியே வரும்போது மேக்கப் 1 மணிக்கெல்லாம் போட்டதுனால நான் செட்டுக்குள்ளே உட்காந்து லேட் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரியாக கரைஞ்சிருச்சுங்க. யோசிக்கலை, மேக்கப்பு கொஞ்சம் பொறுமையாகவே போடாமல் விட்டுட்டோம். அப்புறம் லஞ்சுக்கு சாப்பிட வந்துட்டோம். அந்த அண்ணா எங்களை வர்றவங்க பூரா எங்களை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ வர்றவங்க பூராமே யூடியூப் கப்பலும் இன்ஸ்டா கப்பலும் தான் வராங்க பேசுகிறதுக்கு. அப்போ அவங்க பூராமே சேனலுக்கு வீடியோ எடுக்கிறாங்கல்ல. அப்போ அந்த அண்ணா சொன்னார், வர்றவங்க பூராமே என்ன வீடியோ எடுக்கிறாங்க. சிக்கன் குழம்பு வச்சுருந்தாங்க. சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. வேறு எதுவுமே வாங்கலை. நான் கொஞ்சமாக சிக்கன் குழம்பு வாங்கி சாப்பிட்டுட்டு மோர் வாங்கி சாப்பிட்டுட்டேன். அப்படியே பேசிட்டு உள்ளே போய் இன்னொரு ஷோ நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது எங்களுக்கு முன்னாடி இன்னொரு டாப்பிக்கில் பேசிகிட்டு இருந்தாங்க.
இது டான்ஸோடி டான்ஸ் தானே?
அவங்கள பார்க்க போயிட்டோம். என்னதான் நடக்குது. இது வந்து என்னது ஜீ தமிழ்லவும் சிங்கிங் ஷோ இருக்குல்ல, அந்த இதோட செட்டு பக்கத்துலேயேவும். அப்படியே அந்த ஷோ நடக்கிறத முடிச்சுட்டு எங்களுக்கு வந்து 6 மணி ஆயிடுச்சுங்க. 5 மணி 6 மணி ஆயிடுச்சு. எதிர் சைடு அவர் எனக்கு நேராக உட்காந்துருந்தார். எனக்கு பேச வாய்ப்பே கிடைக்காதுங்க. ரொம்ப கவலையாக இருந்துச்சு. பேச வாய்ப்பே கிடைக்கல. ஏதாவது மைக்கு கிடைச்சா தான் பேச முடியும். மைக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் ஒரு டிஸ்டர்பன்ஸு. மிச்சம் எல்லாம் போனதெல்லாம் சரி தான். அந்த மைக்கே கிடைக்காதது தான் ரொம்ப கஷ்டமாக. நம்ம நிறைய பேசணும்னு நினைப்போம், பேச வாய்ப்பே கிடைக்காது. பாய்.